இன்னைக்கு நம்ம வந்து sreekumar அவர்களை பேட்டி எடுக்க போறோம். அவர் ரொம்ப காலமா Tamilnadu அரசியல், இந்திய அரசியல் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சு வந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட Tamilnadu ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இந்தியாவோட தேர்தல், பிரதமர் மோடியோட தேர்தல் எப்படி அமைய போகுது, எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படின்றத பத்தி நம்ம பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுல ரெண்டு கூட்டணி அமைஞ்சிருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மொத்தமா. ஒன்று வந்து இந்திய கூட்டணி, இன்னொன்று வந்து என்டிஏ கூட்டணி. இந்த இந்திய கூட்டணி எப்படி இருக்கு, இந்தியா கூட்டணி எப்படி இருக்கு, அது கொஞ்சம் விலாவரியாக கொஞ்சம் சொல்லுங்களேன் சார் நம்ம நேயர்களுக்கு.
ஆமா, அதாவது பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அவங்க கம்ப்ளீட் பண்றாங்க. சோ அவங்களுடைய தலைமையில வாஜ்பாய் அவர்கள் காலத்திலிருந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கறத ஒண்ணு அமைச்சிருந்தாங்க. அதோட காம்போனன்ட்ஸ் வந்து மெயின் காம்போனன்ட் BJP, அதுல உள்ள பாக்கி கட்சிகள்லாம் அப்பப்ப வருவாங்க போவாங்க. பட் அந்த கோர் BJP அப்படிங்கிறது அவங்களோட தலைமையில அந்த கூட்டணிங்கிறத அமைச்சிட்டு இருந்திருக்காங்க. சோ அது மோடி தலைமையிலும் கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த மோடியோடைய இரண்டாம் டேர்ம்லயும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தொடருது. ஒரு சில கட்சிகள் வந்து அதுல ஆட் அப் ஆயிருக்காங்க, ஒரு சில கட்சிகள் அதுல இருந்து விலகி இருக்காங்க. பட் பிரதமர் மோடி தான் அந்த கூட்டணிக்கு ஒரு மையப்புள்ளி அப்படிங்கிற அடிப்படையில அவங்களுடைய ஃபுல் பாப்புலாரிட்டி, அந்த கூட்டணியோட ஃபுல் பாப்புலாரிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா திரு மோடி அவர்களை சுற்றியே இருக்கிறது. சோ அதுதான் அந்த கூட்டணியோடைய மிகப்பெரிய பலம். இன்னொரு பக்கம் பிரதமர் மோடியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து முயற்சி பண்றாங்க காங்கிரஸ் மற்றும் எதிர்கட்சிகள். அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா அனௌன்ஸ் ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஒரு மெஜாரிட்டி கிடைக்காது, he will be a failure in politics அப்படின்னு தான் அவங்களுடைய ஒரு கருத்தா இருந்தது. சோ டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் ஆன உடனே அவர் ஒரு ஃபெயிலியர் ஆவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பட் எல்லார் மக்களுடைய ஒரு பெரிய ஆதரவோட ஒரு சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டியா மோடி அவர்கள் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒரு சில லோக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி பார்த்தாங்க. இப்ப வந்து இந்த இண்டி கூட்டணின்னு இவங்க சொல்றாங்க. பட் டூ தௌசண்ட் நைன்டீன்லயே ஒரு சில நல்ல கூட்டணிகள் வந்து அவங்க அமைச்சிருந்தாங்க. இப்போ பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் இருந்தார், அதே மாதிரி மகாராஷ்டிரால சரத்பவாரோட கட்சி, கர்நாடகால தேவகவுடாவோட கட்சி, ஆந்திரால சந்திரபாபு நாயுடுவோட கட்சி, ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா பாபுலால் மராண்டி அவங்களுடைய கட்சி. சோ இதே மாதிரி மேற்கு வங்கத்துல வந்து கம்யூனிஸ்டுகளோட அவங்களோட கூட்டணி இருந்தது. தமிழ்நாட்டுல திமுக, விடுதலை சிறுத்தைகள் இவங்களோட இதுல ஒரு கூட்டணி இருந்தது. சோ this கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒன்னும் புதுசு கிடையாது. இண்டி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பேர் இல்லையே தவிர யூபிஏங்கிற பேர்ல அப்ப இருந்தாங்க, யுனைடெட் ப்ராக்ரசிவ் அலையன்ஸ். அதுக்கப்புறம் அவங்க என்ன நினைச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அவர் வீழ்த்த முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னொரு ஒரு முயற்சி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு BJP அப்படிங்கிறது வந்து ஒரு இந்தியா நேஷனலிசம், தேசியத்தன்மையை வந்து மையமாக வச்சு ஒரு ஆட்சி செய்யற ஒரு கட்சியா இருக்கு. சோ இதுல வந்து ஒரு கேப்ஷன், அதாவது ஒரு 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 ஹெட்லைன்ஸ் எப்படி இருக்கணும்னா, இந்தியா அப்படின்னு அமைச்சிட்டா India is against Modi, India is against B J P, India will defeat B J P அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துட்டு போலாங்கிறதுக்காக தான் அந்த கூட்டணிங்கிற பேரை அமைச்சாங்க.
பண்ணலாம்.
சோ அதுல சில முக்கிய கட்சிகள் எல்லாம் சேர்த்தாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, ஸ்லோலி பட் ஸ்டெடிலி அந்த கூட்டணியுடைய பலம் வந்து பலவீனமான மெயின் காரணம் அந்த ஐந்து மாநில தேர்தல். அதுதான் லாஸ்ட் ஒரு ஒரு பாயிண்ட். அந்த ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இந்தி கூட்டணி பலம் பெற்றிருக்கும். ஆனால் இந்தி கூட்டணி பலம் இழப்பதற்கு மெயின் காரணமா இருந்தது இந்த ஐந்து மாநில தேர்தல். குறிப்பா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்ல BJP வெற்றி பெற்று காங்கிரஸ் தோல்வி அடைந்தது. சோ அதுக்கப்புறம் ஒவ்வொருவராக அந்த கூட்டணியிலிருந்து விலகத் தொடங்கினார். அதாவது நிதிஷ்குமார், ஐக்கிய ஜனதாதளம் கட்சியை சேர்ந்தவர் நிதிஷ்குமார் பீகார்ல அவர் விலகினார். ராஷ்டிரிய லோக்தளம், அதுல உள்ள அஜித் சிங்கோட மகன் ஜெயந்த் சௌத்ரி அவர் வந்து விலகினார். சோ இது போன்று கட்சிகள் விலக ஆரம்பிச்சது. அதே அந்த ஒரு அந்த ஒரு சூழ்நிலையில தான் வந்து இன்னைக்கு இந்த எலெக்ஷன் திரிணாமுல் காங்கிரஸ் தனியா நிக்க போறதா சொல்லிட்டாங்க மேற்கு வங்கத்துல. சோ இதுதான் இப்ப இருக்கிற அந்த சூழ்நிலை. சோ கூட்டணிகளின் பலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு மோடி அவர்கள் திரும்பவும் பிரதமராவதற்கு வாய்ப்பு அதிகமா இருப்பதாக எண்ணத்தில் என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் அப்படியே இருக்கிறது, இன்னும் மேம்பட்டு இருக்கிறது. இந்தி கூட்டணி பலம் இழந்திருக்கிறது. இதுதான் இதோடைய சுருக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு வித்தியாசமான தேர்தலாக அவர் அமையுது அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலும் சரி, யார் வந்து பிரதமர் ஆவாங்க அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. வருவாங்க மாட்டாங்க, ஒரு காம்படிஷன் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் மோடி தான் பிரதமரா வரப்போறாருன்ற ஒரு சிக்னல் வந்து இந்தியா முழுக்க இருக்கா? அது மாதிரி ஒரு சிக்னல். அதனால இந்த மாதிரி யாருமே ஆர்வம் காட்டலையா அந்த அளவுக்கு?
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் பத்தொன்பதுலயும் பிரதமர் மோடி தான் வர வேண்டும் என்ற எண்ணம் தமிழ்நாட்டுல இல்லாம இருந்திருக்கலாம். பட் தமிழ்நாட்டுக்கு அளவு தவிர மத்த மாநிலங்கள்ல எல்லாம் நிறைய இருந்திருக்கு. கர்நாடகாவா இருக்கலாம், தெலுங்கானாவா இருக்கலாம், ஒரிசாவா இருக்கலாம், மத்திய பிரதேசம், வட மாநிலங்கள், மே வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு மாநிலங்கள், எல்லா இடத்துலயும் வந்து பிரதமர் மோடி தான் வரணும்னு நினைச்சு அவங்க ஓட்டு போட்டு, அதனாலதான் ஃபுல் மெஜாரிட்டி அவங்க வந்து வர முடிஞ்சது. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா இருந்தாங்க. So it was a sweep election for Jayalalithaa.
ஒரு சின்ன
ஜெயலலிதா என்ன பிளான் பண்ணாங்க டூ தௌசண்ட் போர்டீன்ல அப்படின்னா, பிரதமர் மோடி ஒருவேளை வர முடியவில்லை என்றால், தனி மெஜாரிட்டி கிடைக்கலன்னா தன்னுடைய ஆதரவோடு மத்திய அரசாங்கத்தை வழிநடத்தலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நேஷனல் ஆம்பிஷன் இருந்தது. சோ அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு டூ தௌசண்ட் போர்டீன்ல தேர்ட்டி நைன் சீட்ஸ்க்கு தேர்ட்டி செவன் சீட்ஸ் கொடுத்தாங்க, except Dharmapuri and Nagercoil.
அதான் ஒரு சின்ன
But two thousand நைன்டீனோட கேஸே வேற. இப்ப என்ன நடந்ததுன்னா, ஒரு பிம்ப அரசியல் கட்டமைக்கப்பட்டது.
ஆ
பிரதமர் மோடிங்கிறவர் தோத்து போயிடுவாரு, அவரால வந்து கவ எலெக்ஷன்ல தோத்துருவார், டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவர் தோத்துருவாரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் இங்க இருக்கும் திமுகவாலையும் அதோடைய அந்த ஈகோ சிஸ்டத்தினாலையும் உருவாக்கப்பட்டது. அதுக்கு சில காரணங்களும் இருந்தது. அவங்க என்ன அதுக்கு ஒரு லாஜிக் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா, குஜராத்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் BJP ஜெயிச்சு. டூ தௌசண்ட் செவன்டீன் அந்த எயிட்டீன் அந்த டயத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் BJP ஜெயிச்சு.
கேக்குதா சார்?
கர்நாடகால சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்தாலும் ஆட்சி அமைக்க முடியும். அதற்கப்புறம் வந்த மேற்கு அது ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் தேர்தல்ல BJP ஆட்சியை இழந்தது, காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. சோ இத காரணமா வச்சு அப்ப டூ தௌசண்ட் நைன்டீன்ல என்ன சொன்னாங்கன்னா, மோடி அவர்கள் நிச்சயம் தோக்க போறாரு, பாருங்க இத்தனை எலெக்ஷன்ஸ்ல அவங்க தோத்துட்டு வராங்க அப்படிங்கிற போது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது என்னன்னா, மோடி தோத்துருவாரு, so better we vote for U P A, United Progressive அலையன்ஸ்க்கு சேர்ந்தவங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு தான் ஓட்டு போட்டாங்க. முப்பத்தொன்பது தொகுதியில முப்பத்தெட்டு தொகுதி அந்த கட்சி. இந்த முறை டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன் முடிஞ்சு மக்களுக்கு என்ன தோணிடுச்சுன்னா, Tamilnadu மக்களுக்குமே நம்ம ஓட்டு போடலைன்னாலும் மோடி அவர்கள் திரும்ப பிரதமர் ஆகிறார் அப்படின்னா பிரதமர் மோடிக்கு செல்வாக்கும் அவருடைய ஏற்புத்தன்மை அக்செப்டபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறத Tamilnadu மக்கள் பாக்குறாங்க. சோ இந்த முறை அதே தவறை அவர்கள் செய்ய தயாராக இல்லை. Tamilnadu மக்கள் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் மாதிரி இவங்க தவறு செய்ய தயாராக இல்லை. They want to vote for a winning alliance, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு இருக்கு. பிரதமர் மோடி மேல ஏற்படுத்தப்பட்ட ஒரு நெகட்டிவ் இமேஜ், இந்த நெகட்டிவ் பிம்பம் வந்து பெரிய அளவு வந்து இங்க குறைஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் பாசிட்டிவ் இமேஜாவே மாறி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ரொம்ப ஓவர் பிளே பண்ணிட்டாங்க DMK பொறுத்தவரைக்கும். சோ அதனால இந்த தடவை வந்து it will be a very nice interesting election தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். வடக்குல பாக்கி மாநிலங்கள் எல்லாம் it will be a complete B J P sweep I believe. And தெற்குல ஸ்பெசிபிக்கா சில மாநிலங்கள் இருக்கு, அதுல வந்து Tamilnadu எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க, கேரளா எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க, இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபது பத்தொன்பது தேர்தலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்டேட் எலெக்ஷன் வந்தது. அதுல திமுக ஒரு கூட்டணி ஜெயிச்சு வந்தாங்க. இப்போ இந்த கடந்த ரெண்டரை வருஷமா திமுக கூட்டணி ஆட்சி எப்படி நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, திமுகவுடைய ஆட்சி it is a normal governance. அது வந்து கொஞ்சம் it is not வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் கவர்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு சரிவுகள் ஏற்பட்டிருக்கு. எங்க ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க DMK பொறுத்த வரைக்கும் பெரிய ஹைப் கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சர்வரோக நிவாரணி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி they have given a very big hype about themselves. மக்களுக்கு அதனால அந்த எக்ஸ்பெக்டேஷனும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த ஸ்கேல் ரொம்ப ஜாஸ்தி மேல கொண்டு வச்சுட்டாங்க. அதனால வந்து அவங்க ஒரு சில மெஷர்ஸ் அவங்க எடுக்கிறாங்க, பட் அதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து சாட்டிஸ்பாக்சன் கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியா இருந்திருக்கு. இவங்க எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி பண்ணி விட்டுட்டாங்க. There may be some good schemes. For example, இந்த மகளிருக்கு பஸ்ல வந்து கொடுக்கறது, இந்த ஃப்ரீ பஸ் பாஸ் வந்து it's a good scheme. But அதே நேரத்துல வந்து அதே மாதிரி இந்த மாணவர்களுக்கு மார்னிங் டிஃபன் அந்த ஃபுட்டு கொடுக்கறது ஸ்கூலுக்கு, that's a good scheme. But இதை தவிர பாத்தீங்கன்னா நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்கு. குறிப்பா லா அண்ட் ஆர்டர்ல ஃபெயிலியர்ஸ் இருக்கு, லோக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் இது பண்றது ஃபெயிலியர் இருக்கு, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஃபிளட் மாதிரி வந்திருக்கு, அதுல ஃபெயிலியர்ஸ் இருக்கு. இது போன்ற ஒரு பர்செப்ஷன்ல வந்து DMK ரொம்ப சரிஞ்சிட்டாங்க. அது எதனால அவங்களுக்கு இது ப்ராப்ளம் ஆகுதுன்னா, திமுக ஒரு புதிய கட்சியா இருந்ததுன்னா மக்களுக்கு வந்து they will give more time.
பட் திமுகங்கிறது புதிய கட்சி கிடையாது, ரொம்ப வருஷமா இருக்கிற கட்சி, கவர்னன்ஸ்லயும் ரொம்ப வருஷமா இருக்கிற கட்சி. அதே மாதிரி திரு ஸ்டாலினும் வந்து புதியவர் கிடையாது. அவர் வந்து எம்எல்ஏவா பல காலம் இருந்திருக்காரு, மேயரா இருந்திருக்காரு, பிடபிள்யூடி பார்த்துட்டு இருந்திருக்காரு, துணை முதலமைச்சரா இருந்திருக்காரு. So he is also not a new person to politics அப்படிங்கிற போது சோ அந்த அவங்களுக்கு மேல எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளை மீட் பண்ணல அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஒரு ஆன்டி இன்கும்பன்சி ரொம்ப எர்லியரா செட் ஆயிடுச்சு. DMK கவர்மெண்ட் மேல what I see, anti incumbency is very rapid. So அது எப்படி வந்து எதிரொலிக்குது அப்படிங்கறத இந்த எலெக்ஷனை பொறுத்து, ரிசல்ட்டை பொறுத்து தான் நம்ம ஒரு கணிப்புக்கு வரோம்.
அதனாலதான் அந்த கேள்வி கேட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அந்த ஆன்டி இன்கம்பன்சி எந்த பக்கம் போய் சேரணும்? கூட்டணிகள் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு அதிமுக ஒரு கூட்டணியாவோ திமுக ஒரு கூட்டணியா இருந்தா எதிர்பக்கம் போய் சேரும். ஆனா இங்க வந்து பிரிஞ்சு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. BJP தலைமையில ஒரு கூட்டணி போயிட்டு இருக்க மாதிரி தோணுது. அதே மாதிரி அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி இருக்கு, அப்புறம் திமுக தலைமையில ஒரு கூட்டணி இருக்கு. இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுக்கள் வந்து BJP க்கும் இல்லாட்டி அதிமுக பிரிஞ்சு போயிடுமா, ஒன்னா இல்லாம திருப்பி அதே முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது ஜெயிச்சிருவாங்களா திமுக அப்படின்ற ஒரு எண்ணம் நிகழ நிகழுது. அந்த இது திருப்பி நடந்துருமா இது பிரிஞ்சு இருக்கிறதால? அதனால அந்த கேள்வி கேட்டேன் நான். இந்த ஆன்டி இன்கம்பன்சி யார் வந்து பயனடைய போறாங்க? திமுக தான் திருப்பி பயனடைய போதா?
இல்ல, இதுல ரெண்டு மாதிரி பார்க்கலாம். முதல்ல திமுகவுக்கு இந்த ஆன்டி இன்கும்பன்சி வந்து பிரிஞ்சதுனால பலன் உண்டா அப்படின்னு கேட்டா ஆமா உண்டு. ஏன்னா ஒரு காலத்துல வந்து அதிமுக மட்டுமே, அண்ணா திமுக மட்டுமே திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை அறுவடை செய்து கொண்டு, so it was the main beneficiary for that. இப்ப அதுக்கு காம்படிட்டரா BJP அப்படின்னு வந்து எப்பொழுதுமே Tamilnadu பாத்தீங்கன்னா திமுக ஆன்டி திமுக அந்த ஒரு மன ஓட்டத்துலதான் வந்து ஓட்டிங்ஸ் வந்து ரொம்ப நாளா நடந்து. முதல்ல காங்கிரஸ் இருந்தாங்க. காங்கிரஸ் பலவீனமானதுக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து எம்ஜிஆர் இட்டு நிரப்பினார் அண்ணா திமுக. எம்ஜிஆரோட மறைவுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரும்ப ஜெயலலிதா அந்த பொசிஷன் எடுத்து, சோ ஆன்டி திமுக ஓட்டுக்கள் அனைத்துமே அண்ணா திமுக பக்கம் பெருவாரியான காலங்கள் வந்து கொண்டிருந்தது. அப்புறம் எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் அவர் கவர்னன்ஸ்ல இருந்ததுனால அதை வந்து அவர் வந்து அறுவடை செய்து கவர்னன்ஸ் போனதுக்கு ப்ராப்ளம் வித் எடப்பாடி என்னன்னா, he is seen as a person who is not an effective anti D M K political person. அனை அதாவது திமுகவுக்கு எதிர் அரசியல் செய்யக்கூடிய ஒரு சரியான நபராக எடப்பாடி பார்க்கப்படவில்லை. அவருக்கு வந்து இப்ப எதிர்கட்சியா இருக்காரு, அவர் பெரிய கட்சியா இருக்காரு, சட்டசபையில அவங்களுக்கு தானே நம்பர்ஸ் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு பார்த்தா எஸ், because ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த மாதிரிதான் ஓட்டிங் நடந்தது, அதனால அவர் பெரிய கட்சியா இருக்காரு. இப்ப அவருடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா it may not be the better choice of the people. அண்ணா திமுகவை ஒரு ஆன்டி திமுக ஒரு வாக்கு வங்கியாக இனிமே அவங்க பார்க்க மாட்டாங்க. Because அவங்களோட ட்ராக் ரெக்கார்டு அப்படி சொல்லுது. இரண்டு ஆண்டு காலம் இருந்திருக்காங்க. ஸோ அந்த இரண்டு ஆண்டு காலத்துல எத்தனை முறை திமுகவை எதிர்த்து இவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க, போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க, மக்கள் பொதுக்கூட்டத்தை இது பண்ணிருக்காங்க, ஒப்பீனியன் கிரியேட் பண்ணிருக்காங்க. எதுவுமே பெருசா பண்ணல. எவ்வளவு அளவு பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணல. செல்வி ஜெயலலிதா இருந்த போது அவங்களுடைய பொசிஷனே வேற, அவங்க இதை ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. Especially two thousand six to two thousand eleven அந்த டயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சோ சட்டசபையில வந்து எம்எல்ஏஸ் வந்து அவங்க வந்து சஸ்பெண்ட் ஆயிருப்பாங்க. ஜெயலலிதா தனி ஒரு பர்சனா போய் அந்த டயத்துல வந்து சஸ்பென்ஷன் எம்எல்ஏஸ்க்கு பதிலா அந்த அந்த பொசிஷன் அவங்க எடுத்து அவங்க கேள்வி கேட்டிருப்பாங்க. She attended the assembly alone at the time. அதெல்லாம் வந்து ஒரு பீப்புளுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அதாவது ஆன்டி DMK ஓட் போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. எடப்பாடி மேல அந்த நம்பிக்கை இப்பொழுது மக்களுக்கு வரவில்லை. அதனால தான் அண்ணாமலை அவங்க பாக்குறாங்க. Because Annamalai is doing the right politics அப்படிங்கிறது இந்த ஆன்டி DMK ஓட்டர்ஸ் மத்தியில இருக்கு. சோ இப்படி பார்க்கலாம். இந்த ஓட் ஸ்பிளிட்னால வந்து திமுக பலன் பெறுமா அப்படின்னா எஸ், பலன் பெறும். பட் இந்த திமுக ஸ்பிளிட்னால இது யாருக்கு இது ஜாஸ்தி போகும் அப்படின்னா த லயன் ஷேர், அதாவது பெருவாரியான அந்த ஓட்டுக்கள் பாஜக பக்கம் போறதுக்கு வாய்ப்பு அதிகம். ரெண்டு காரணம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க அந்த அந்த ஆன்டி DMK பாலிடிக்ஸ பண்றாங்க, எஃபெக்டிவா பண்றதா நான் பாக்குறேன். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இப்ப நடக்க இருப்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன். சோ பிரைம் மினிஸ்டருக்கு உண்டான தேர்தல். சோ BJP கிட்ட தான் அந்த பார்லிமெண்ட்ரிக்கு உண்டான பிரைம் மினிஸ்டர் ஃபேஸ் இருக்காங்க. சோ அது ஒரு காரணம். அண்ணா திமுக ஸ்பெசிபிக்கா செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அந்த அளவுக்கு எஃபெக்டிவா ஒரு கம்பேக் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு எடப்பாடியோட தலைமையில. So that could be the another reason.
ம்.
So இந்த ரீசன்னாலதான் நான் பாக்குறேன்.
அதனால பிரசாந்த் கிஷோர் கூட ஒரு ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த ஒரு பத்து ஒரு டிகேட்ல ஒரு பத்து வருடத்துக்குள்ள ஒரு திராவிட கட்சி அழிஞ்சு BJP வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது நடக்குமா? அதுதான் இதை காமிக்குதா? திமுக எதிர்ப்பை வந்து அதிகமா பண்றது வந்து BJP தான் பண்றாங்க, அதிமுக வந்து அந்த அளவுக்கு எதிர்ப்பை காமிக்கிறது இல்ல. அதனால அந்த மூணா ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறுமா இந்த வாட்டி?
அந்த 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 திசையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. If whether it could be a transition time. அதாவது பாத்தீங்கன்னா முதல்ல காங்கிரஸ், முன்னாடியே நான் சொன்ன மாதிரி காங்கிரஸ் வர்சஸ் DMK அப்படின்னு காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு போச்சு. இப்ப காங்கிரஸ் இல்லாம இல்ல, காங்கிரஸ் தேஞ்ச நிலையில இருக்கு. இப்ப நாளைக்கு இப்ப ஒரு குரோத் ஓரியன்டா காங்கிரஸை கொண்டு போக முடியுமான்னா ரொம்ப கஷ்டம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். Because அந்த ஒரு தேய்மான நிலைமையிலேயே இருக்காங்க. நீங்க நினைச்சு பாருங்க, முப்பது சீட்டு அசம்பிளில அந்த மாதிரி கொடுக்குறாங்க, பார்லிமெண்ட்ல ஏழு எட்டு சீட்டுக்கே அவங்க வந்து நிற்கும்படியா, DMK கிட்ட கேட்டு நிற்கும்படியா. சோ இந்த பொசிஷன்ல இருக்கிற காங்கிரஸ்னால பெரிய ஒரு சான்ஸ் ஆஃப் ரிவைவல் கிடையாது. வேற BJP க்கு அப்படி கிடையாது. இப்ப வந்து ADMK இருக்காங்க, ADMK எஃபெக்டிவா இல்லாததுனால அது BJP க்கு உண்டான விண்டோவை ஓபன் பண்ண. சோ ஒரு யாராவது ஒருத்தர் அந்த இடத்த ஃபில் பண்ணி ஆகணும் அப்படிங்கும் போது காங்கிரஸ் இல்ல. So the best possible option is B J P. BJP க்குல ஒரு ரெண்டு மூணு அட்வான்டேஜஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நேஷனலிசத்தை ரெப்ரசென்ட் பண்ற ஒரு கட்சியா இருக்கு. காங்கிரஸ் வந்து ஒரு DMK ஓட பி டீம் பி டீமாவே ஆயிட்டாங்க. So they don't no longer represent any nationalist sentiments in Tamilnadu. So Tamilnadu ல ஒரு பி டீம் ஆஃப் காங்கிரஸ் DMK இருக்கிறது காங்கிரஸ். ஸோ அதனால நேஷனலிஸ்ட் ஓட்டு வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு BJP க்கு. செகண்ட், ஆன்டி DMK ஓட்ஸ் ஜாஸ்தி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. Because ADMK சரியா பர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறதுனால. மூணாவது ஒரு லீடர்ஷிப். சோ அவங்க பாக்குறாங்க, people may see who could be the better choice அப்படிங்கிற போது B J P has brought in an youngster, comparatively an youngster with a clean slate of என்ன பாலிடிக்ஸ்ல அவருக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. சோ ஒரு ஐபிஎஸ் ஆ இருந்திருக்காரு, he has மெரிட்டோரியஸா கிளியர் பண்ணியிருக்காரு, educated person, youngster, he doesn't belong to any particular கம்யூனிட்டியா அவரை வந்து அது சோ கால்டு ஒரு அவங்க அந்த தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி அவரை பிராண்ட் பண்ணி வைக்க முடியாது. சோ அது மாதிரி வெளியூர் சேர்ந்தவர், அவர் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர், மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்னு சொல்ல முடியாது. He belongs to the soil. So இந்த மாதிரி பல அட்வான்டேஜஸ் வந்து அண்ணாமலைக்கு இருக்கு. ஸோ அதை வந்து and he has worked also இந்த பல he has worked very tirelessly in the last few months. So அந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்க. ஸோ BJP யுடைய வளர்ச்சிக்கும் அதிமுகவுடைய ஒரு தேய்மானத்திற்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த two thousand twenty four election இருக்கும் நான் பார்க்க. ப்ரொவைடட் இதே இந்த ஒரு பாதையை கரெக்டா BJP எடுத்துட்டு போனாங்கன்னா it could be. திரும்ப அடுத்த எலெக்ஷன்லயே அதிமுகவோட கூட்டணி வேணும் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்துட்டாங்கன்னா they may miss the bus. ஏன்னா மக்கள் ஒரு தடவை தான் சான்ஸ் கொடுப்பாங்க, ஒரு கட்சியோட வளர்ச்சிக்கு ஒரு தடவை தான் சான்ஸ் கொடுக்கும். ஸோ ஒரு இரண்டு மூன்று முறை தொடர்ந்து தனியாக பயணப்பட்டு மக்களுடைய செல்வாக்கை நீங்க பெறும்போதுதான் நீங்க தனி உங்களுடைய வாக்கு வங்கிகளும் முதல்ல வாக்கு வங்கி இன்க்ரீஸ் ஆகும், அப்புறம் சீட் இன்க்ரீஸ் ஆகும், அப்புறம் சீட்டு வந்து வந்து அதுக்கப்புறம் ஜாஸ்தி பொசிஷனுக்கு போகும். அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் பொசிஷனுக்கு எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் you may include A D M K as a junior partner. But அதுவரை தனியாக பயணப்பட வேண்டிய ஒரு அளவுக்கு BJP இருக்க வேண்டும், மென்டலி ப்ரிப்பேர்டா இருக்கும். இல்லைன்னா திரும்ப ஒரு எலெக்ஷன்ல தனியா நிப்போம், திரும்ப அடுத்த எலெக்ஷன்ல சேர்ந்து நிப்போம்னா திரும்ப BJP அந்த திமுக எதிர்ப்பாளர்கள் திரும்ப ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடாரு. That's what I.
நீங்க சொன்னது கரெக்டான பாயிண்ட். இதே தான் வந்து காங்கிரஸ் எங்க அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட்டணியிலேயே இருந்து அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த தேர்தலில் பர்டிகுலரா அவர் தனியா நின்னே தீரணும் அப்படின்ற முடிவெடுத்து காரணம் அதுவாக தான் இருக்குமோ?
இல்ல, அண்ணாமலை வந்து ரெண்டு மாதிரி பாத்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கும் BJP க்கும் கெமிஸ்ட்ரி சரியாக இல்லை. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் ஏடிஎம்கே ஒன்னா இருக்கணும், அந்த கவர்மெண்ட் நல்லா செயல்படணும், ஒரு ஆன்டி DMK உடைய ஒரு சென்டிமெண்ட்ஸ் வந்து ப்ராப்பரா ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் BJP வந்து சப்போர்ட் பண்ண. பட் கிரவுண்ட் லெவல்ல ஏடிஎம்கே அதை ரெசிப்ரோகேட்டே பண்ணல. குறிப்பா பாத்தீங்கன்னா வரிசையா நம்ம எலெக்ஷன்ஸை பார்ப்போம். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு சீட் கொடுத்து அஞ்சு சீட்ல பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், கன்னியாகுமரி தவிர பாக்கி மூணு சீட்டும் வந்து பலன் அளிக்காத சீட்டுகள். அதை வந்து BJP வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இருபது சீட் கொடுத்தாங்க அசம்பிளி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அசம்பிளி. அதுல எத்தனை தொகுதிகள் வந்து தேவையில்லாத சீட்டுகளை வந்து தலையில கட்டினாங்க BJP. திட்டையிலேருந்து, திருக்கோவிலூர்ல இருந்து, திருவண்ணாமலையில இருந்து, அதே மாதிரி தௌசண்ட் லைட்ஸ், இதெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் அவங்க கொடுத்தாங்க, இவங்களும் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா Tamilnadu BJP ல அந்த டயத்துல நெகோசியேட் பண்ணக்கூடிய ஆட்களுடைய அந்த திறமையே அவ்வளவுதான் இருந்தது. கொடுக்கறத கொடுங்க வாங்கிட்டு போறோம் அப்படிங்கிற பொசிஷன்ல தான் அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் அப்படின்னு வந்தது வந்து இந்த நகரசபை உள்ளாட்சி தேர்தல். அவங்க இதே மாதிரி கடைசி வரைக்கும் அவங்க வந்து இழுத்தடிச்சு, எடப்பாடிக்கு ஒரு ஸ்டைல் உண்டு என்னன்னா கடைசி வரைக்கும் இதே மாதிரி இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பார். அப்புறம் லாஸ்டா give he will give an offer, take it or leave it அப்படிங்கிற போது அப்ப BJP க்கு ஒரு வழியே கிடையாது. சரி இது இல்லைன்னா ஏன்னா அவங்க ப்ரிப்பரேஷனே பண்ணாம இருப்பாங்க BJP கிரவுண்ட்ல. சோ அதனால வேற வழி இல்ல, கொடுக்குறாங்க வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு they will surrender. So this was the practice. So இந்த அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை இதை சென்ஸ் பண்ணார். நகரசபை தலை அந்த எலெக்ஷன்ல அவங்க வந்து BJP யை வந்து இதே மாதிரி கடைசி நேரத்துல கழட்டி விட்ட போது around sixty percent of the candidates நிறுத்தி they got a good percentage of votes, கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட கொண்டு போனாங்க. சோ அதுல வந்து அவருக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. சோ எடப்பாடியோட ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு லாஸ்ட் மினிட்ல வந்தா எதுவும் பலன் கொடுக்காது. So let us start building the party, let us start the public contact program அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த யாத்திரை என் மண் என் மக்கள் யாத்திரையை ஆரம்பிச்சார். ஸோ அது ஆல்மோஸ்ட் அது முடிஞ்சிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேடர்ஸ் ஆர் எனர்ஜைஸ்டு, கேண்டிடேட்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அது எந்த அளவு பலன் கிடைக்க போகுதுன்னு எலெக்ஷனை பொறுத்து தான் பார்க்கணும். But they got a one one confidence level. அதுக்கப்புறம் இப்ப எடப்பாடி வந்தா உண்டு, வராட்டி இல்ல அப்படிங்கிற அந்த பொசிஷனுக்கு வந்தாச்சு. ஸோ இப்ப கேண்டிடேட் லிஸ்ட்டும் வந்து கூடுமான வரைக்கும் I think by tenth or eleventh tenth meet பண்ணுவாங்கன்னு நான் செய்தி படிச்சேன். So eleventh it could be the announcement for the next set of candidate. அதுல Tamilnadu சேர்ந்த BJP கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் ஆவாங்கன்னு நான்
அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், கான்பிடண்டா சொல்றாரு, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் எங்களால ஓட்டு வாங்க முடியும் இந்த வாட்டி. பிரசாந்த் கிஷோர் அவர் கூட சொல்லியிருந்தாரு ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல, மினிமம் டபுள் டபுள் டிஜிட் வாங்குவாங்க, double digit means seven to twelve percent or thirteen percent வாங்குவாங்க கட்டாயமா இந்த வாட்டி. BJP வந்து அந்த அளவுக்கு தீர்மானிக்க முடியாத ஒரு சக்தியா கூட வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வளர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு நாலு தேர்தலில் பதினெட்டு பர்சன்ட் கிட்ட வாங்க முடியும் தெரிஞ்சு கூட ஏன் எடப்பாடிக்கு தோல்வி பயத்தால போறாரா, இல்லாட்டி அவங்க கட்சியை அண்ணாமலை அவர் சாப்பிடுவாங்க, BJP சாப்பிடுவாங்க அந்த பயத்தை, ஏற்கனவே ஒரு பயத்தினாலதான் டிடி தினகரனை விட்டு தனியா வெளில வந்து அவர் சேர்க்க விடாம பண்ணார், டிடி தினகரனை தனியா பிரிச்சாரு கட்சியை. அதே பயம் இப்ப BJP மேல அவருக்கு இருக்கா?
இல்ல, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் he is not a team player. என்ன அவரோட ப்ராப்ளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரா அவர் வந்து எலிமினேட் பண்ணிக்கிட்டே அந்த அரசியல்ல அவர்கிட்ட வந்து தன்னோட கூட இருந்தவங்கள ஒத்தொத்தரையா விலக்கிக்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி கூட்டணி கட்சிகளும் அப்படித்தான். சோ அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லும் போது யாரும் பெருசா அவர்கிட்ட போய் சேர்ந்து அந்த கூட்டணி வந்து ஒரு முழுமை பெறாம இருக்கு A D M K. That is because of this mind set. இது ஒரு காரணம். நீங்க பாருங்க, ஜி கே வாசன் மாதிரி ஒரு பர்சன், ஜி கே வாசன்லாம் வந்து ஒரு reliable person for any alliance அப்படிங்கிற போது அவரே அவரோட பயணப்படலையே எடப்பாடியோட.
ஆமா
இன்ஃபேக்ட் ஒரு பெரிய டிமாண்ட்லாம் வைக்கக்கூடிய ஒரு அலையன்ஸ் பார்ட்னர் கூட கிடையாது ஜி கே வாசனை பொறுத்து.
ஆமா
அவர் கூட அவரோட பயணப்படுறதுக்கு தயங்குறாரு அப்படின்னா it shows the mind set of A D M K leadership. அது ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஏடிஎம்கேயை பொறுத்த வரைக்கும் ஒரு pro B J P voices, anti B J P voices ரெண்டுமே இருக்கும். பட் ப்ரோ BJP வாய்சஸ்க்கு வந்து சான்ஸே கொடுக்கல. ஆன்டி BJP வாய்சஸ் சேர்ந்தவங்க தான் எப்ப பார்த்தாலும் வந்து வெளியில பேசி, குறிப்பா ஜெயக்குமார், அவர் சி பி சண்முகம், முனுசாமி, இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க ரெகுலரா. அப்படின்னா என்னன்னா, அந்த anti D B J P voices within the A D M K were very dominant. அப்படிங்கிற போது அவங்களுடைய அட்வைஸ் பேர்ல தான் இவர் போயிருக்காரு. இவரோட எண்ணம் என்னவா இருந்திருக்கணும் எனக்கு தெரியல, what is ஹேப்பனிங்னு எனக்கு தெரியாது. பட் என்னோட யூகம், அவர் நினைச்சது என்ன இருக்கும்னா, இந்த ஐந்து மாநில தேர்தல் two thousand twenty three December, அதுல BJP தோத்துரும். முக்கியமா மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் எல்லாம் தோத்துரும். ராஜஸ்தான்ல ரொம்ப கம்மி ஓட்டுல தான் ஜெயிப்பாங்க. சோ தெலுங்கானால தோத்துரும். சோ இதை பொறுத்து அந்த டயத்துல நம்ம கயட்டி விட்டா கஷ்டமா இருக்கும். சோ முன்னாடியே கயட்டி விட்டா BJP யும் இது வீக்கா இருக்கும். அவருடைய நோக்கம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துல சி வி சண்முகம் சொல்றாரு, எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்ல what is we are going to get, அதுல எனக்கு nothing to gain or lose, எங்களோட நோக்கம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தான் அப்படின்னு பாக்க. சோ அந்த டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல நின்னு ஒரு ஒரு கமிட்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த BJP யோட ஒரு அந்த இதுல வர விரும்பல, அந்த ஒரு அசோசியேஷன்ல வர விரும்பல. சோ அதை முன்னாடியே வந்து ஒரு ப்ரெடிக்ட் பண்ணி அவர் விலகி போனார். அவரு ஆன்டி கிளைமேக்ஸ் ஆனது எப்போனா அந்த ரிசல்ட் எல்லாத்துலயும் BJP வந்துட்டாங்க. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல BJP ஜெயிச்சு very unpredicted by Edappadi. So அது ஒரு மெயின் காரணம். அதுதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஷாக்காவே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரி BJP வேணான்னு முடிவு பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வந்து நம்மள்ட்ட வேற சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. எய்தர் காங்கிரஸ் வரலாம், விடுதலை சிறுத்தைகள் வரலாம், அப்படி இல்லைன்னா பாமக, தேமுதிக வரலாம், இவங்களை வச்சு ஏதாவது நம்ம ஒரு இது பிளான் பண்ணலாம்னு சொல்லி பண்றாரு. பட் பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா இப்ப கோயிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாக்குற போது DMK கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமா ஷேப் ஆகிட்டே இருக்கு. அந்த DMK தலைமையிலான கூட்டணி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், முஸ்லீம் லீக் எல்லாருமே வந்து சைன் பண்ணிட்டாங்க.
ஆமா. சரி.
காங்கிரஸ் மட்டும் தான் பெண்டிங் இப்போ. சோ அதுவும் சைன் ஆயிடும்னு நினைக்கிறேன், ஏன்னா இன்னைக்கு வந்து பாக்குறேன் அப்படின்னு. சோ அந்த அந்த கூட்டணி அப்படியே இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாமகவும் தேமுதிகவும் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் உடன்படிக்கைக்கு வரல. சோ இது ரெண்டாவது ப்ராப்ளம் ஃபார் எடப்பாடி. ஏன்னா ஒரு பக்கம் திமுக கூட்டணியை உடைக்க முடியவில்லை, இன்னொரு பக்கம் BJP பலம் பெற்றுக்கிட்டே போகுது, மூணாவது பக்கம் இவர் வேற யாராவது வருவாங்களான்னு பார்த்தா அவங்களும் வரல. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்டி DMK ஓட்ஸ் எடப்பாடியிடமிருந்து நழுவி கொண்டிருக்கு. இது வந்து இந்த எலெக்ஷன்ல நடக்கும்னு நான் பாக்குறேன். இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்டை பொறுத்து BJP அடுத்த கட்ட நகர்வாக எடுத்துட்டு போவாங்கன்னு நான் பாக்குறேன்.
ஆனா நீங்க சொன்ன கருத்து ஒரு சரியான கருத்து. எடப்பாடி அவர்கள் நம்பிக்கை இழந்த தலைவரா மாறிட்டாரா?
இல்ல, அவருடைய பாலிடிக்ஸ் அப்படிதான் எனக்கு தோணும். குறிப்பாக வந்து he is not, அவர் எவ்வளவு எதிர்பார்த்தாங்களோ, அதாவது முதலமைச்சரா இருந்த போது அவரோட ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருந்தது. சட்டசபையில அவருடைய கேள்விகள், ரெண்டாவது அவர் கிரவுண்ட்ல வந்து அந்த புயல் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் ஹேண்டில் பண்ணது. ஏன்னா நிறைய புயல் அந்த டயத்துல வந்தது, நிவர் புயல் வந்தது, கஜா புயல் வந்தது, அந்த மாதிரி பல நேரங்கள்ல வந்து அவர் ஆக்ஷன்ஸ் ஆன் கிரவுண்ட், சோ அந்த மாதிரி பல ஆக்டிவிட்டிஸை வந்து அவர் ஹேண்டில் பண்ண விதம் வந்து அந்த டயத்துல மக்களுக்கு ஒரு ஒரு okay he's he's one of a good leadership person அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது.
முக்கியமா
பட் அவருடைய எதிர்கட்சி தலைவராக he's he's not up to the mark அப்படிங்கிற போது, ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது மக்கள் ஜாஸ்தி எதிர்பார்ப்பு. ஒரு ஆட்சி தவறு செய்யும் போது அதை எதிர்த்து சொல்ல வேண்டியது எதிர்கட்சியுடைய வேலை. சோ அதை வந்து அவங்க மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயத்துல he has failed அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் BJP க்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக அமைய போகுது இந்த சென்னை Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா நமக்கு என்னன்னு தெரியும், மோடி அவர்கள் மூணாவது முறையா இந்த வாட்டி தேர்ந்தெடுக்கப்படுவார்ன்ற அளவுக்கு எல்லாருக்கும் முடிவானது ஒன்று. Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம விவாதிச்சுட்டு இருந்தோம். கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் பேசணும்னு நினைக்கிறேன், இதை பேசாம போகக்கூடாது. கடந்த ஒரு ஒரு வாரமா நம்ம முக்கியமான செய்தித்தாள்கள்ல எல்லா மீடியா சேனல்லையும் நம்ம பேசிட்டு இருக்கிறது இந்த போதை கலாச்சாரம் பத்தி நம்ம நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இந்த கலாச்சாரம் எப்படி திடீர்னு Tamilnadu க்கு வந்ததா, இல்லாட்டி ஏற்கனவே இருந்துட்டு தான் இருக்குதா, இல்லாட்டி இவங்க ஆட்சிக்கு வந்த போது அதுக்கு அதிகமாயிடுதா, இதை எப்படி தடுக்க போறாங்க, இதோட விளைவு எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஏதாச்சும் இதோட என்ன சொல்றதுன்னா பிரதிபலிப்பு இருக்குமா?
I don't think so. இந்த ஒரு இந்த இஷ்யூ வந்து பெருசா பெருசா பாதிக்கப்படும் அப்படின்னு எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு பல விஷயங்கள். ஃபர்ஸ்ட் கூட்டணிகள், கட்சியுடைய பலம், caste matrix, right candidates, proper sloganeering, prime ministerial issues, இதை தவிர பாக்கி இருக்கிற கவர்னன்ஸ் இஷ்யூ. ஸோ இந்த போதைப் பொருள் விஷயம் இதெல்லாம் வந்து ஒரு கவர்னன்ஸ் இஷ்யூ. ஸோ இது one one of the many issue. அதாவது இப்ப Tamilnadu ல அந்த வெள்ள பணிகளை எப்படி கையாண்டாங்க, லா அண்ட் ஆர்டர் எப்படி கையாளுறாங்க, அந்த அவங்க கொடுத்த ப்ராமிசஸ் அவங்க நிறைவேற்றிருக்காங்களா, இந்த two thousand twenty one election போது, அசம்பிளி எலெக்ஷன் போது they have given so many promises, அது நிறைவேற்றிருக்காங்களா, இதை தவிர இதெல்லாம் இருக்கு. ஸோ இது ஒரே ஒரு இஷ்யூனால பெருசா வந்து பாரு எலெக்ஷன் வந்து பாதிக்கப்படும், அதனால ஒரு ரிசல்ட்டே மாறும் அப்படின்னு நான் நினைக்கல. It could be one of the many issues, ஒரு டாக்கிங் பாயிண்டா இருக்குமே தவிர this is not and going to be a decisive election issue.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார், எடப்பாடி எதை சொல்லி ஓட்டு கேட்பார்? பிரதமர் மோடி இல்லை அவர் எதிர்த்து பேசுவாரா, இல்லாட்டி திமுக எதிர்த்து பேசுவாரா? யாரை கேட்டு என்ன பேசி அவர் ஓட்டு வாங்க போறார்?
ஒரு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரே நேரத்துல ஒரு அப்போனன்ட் தான் இருக்கணும். ஸோ ரூலிங் தான் மெயின் அப்போனன்ட். ஸ்டேட் கவர்மெண்ட்டை யார் ரூல் பண்றாங்களோ அதை வந்து தான் மெயின் அப்போனண்டா வந்து மோடி அவர்கள் கருதுவார். A D M K he may prefer to ignore. ஏன்னா ஒரே நேரத்துல எல்லாரையும் எதிர்த்து பேச வேண்டிய ஒரு டிஸ்ட்ராக்டிவ் ஸ்ட்ராட்டஜி மோடி கிட்ட இருக்காதுன்னு நான். So he will only concentrate on A D M K, sorry D M K. அதன் மூலமாக ஏடிஎம்கே ஓட்டுக்களை கவர நினைப்பார். ஸோ ஏடிஎம்கே அவர் இக்னோர் பண்ணுவாரு, DMK அவர் அட்டாக் பண்ணுவார். இதுதான் மோடியுடைய ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் கேம்பெயினிங்கா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஏடிஎம்கேவோட கேம்பெயின் எப்படி இருக்கும்? அவங்க வந்து திமுக எதிர்த்து பேசுவாங்களா, இல்லாட்டி மோடி அவர்களை எதிர்த்து பேசுவாங்களா? ஏன்னா இது வந்து பாராளுமன்ற தேர்தல், எதை பத்தி கேட்டு ஓட்டு வாங்குவாரு எடப்பாடி அவர்கள்?
நியாயமா பார்க்க போனா DMK எதிர்த்து போ அவர் ஓட்டு கேட்டாருன்னா அவருக்கு ஓட்டு கூடும். But he has stopped doing that. அவர் வந்து இப்ப BJP தான் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. சோ அவருக்கு BJP எதிர்த்து பேச பேச அவருக்கு ஓட்டுகள் குறையும். ஒரு திமுக எதிர்ப்பை வந்து அவர் பண்ண பண்ணத்தான் அவர் வந்து அவர் BJP யை தாண்டி இவர் வளருவார். பட் BJP அவர் வந்து அட்டாக் பண்ண பண்ண திமுக எதிர்ப்பிலிருந்து அவர் நழுவுகிறார். He may go weak.
அதாவது கடைசியா ஒரே ஒரு கேள்வி மட்டும், இது வந்து உத்தரப்பிரதேசம் நடந்த மாதிரி நடந்துருமா வருங்காலத்துல? அதாவது இப்ப அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் ஒண்ணு சேர்ந்தாங்க மோடி அவர்களை எதிர்க்கிறதுக்கு. அதன் மாதிரி இப்ப போக போக அதிமுகவும் திமுகவும் சேர்ந்துருவாங்களா BJP ஒரு வளர்ந்த கட்சியான பிறகு?
It's very hypothetical. இப்போ அதை வச்சு சொல்ல முடியாது. ஏன்னா இதோடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இப்போ நான் சொல்றேன், it's very starting point. இதோடைய வீச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா முதல்ல பிஜே நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, ஒண்ணுக்கு அப்புறம் தான் அடுத்தது வரும். BJP முதல்ல எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் வாங்க, சீட் வாங்குறாங்களா இல்லையா, எதிர்பாராத இடங்கள்ல அவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அடுத்தது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவங்க எடுத்துட்டு போறாங்களா அப்படிங்க, இதே மைண்ட் செட்ல ஸ்திரமா இருக்காங்களா அப்படிங்கறது அடுத்த பாயிண்ட். அதுவும் அவங்க பண்ணாங்கன்னா தென் இந்த நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அப்புறம் பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏடிஎம்கே அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வரைக்கும் அவங்களுடைய எப்படி சொல்றது பர்ஃபார்மன்ஸ் வந்து இதே மாதிரி இருக்கா இல்ல இன்னும் வீக்கா ஆறாங்களா? ஏன்னா இதே மாதிரி இருந்தாங்கன்னா தென் ஏடிஎம்கே இன்னும் கொஞ்ச நாள் புல் பண்ணுவாங்க, இன்னும் சில வருடங்கள் இருப்பாங்க. ரொம்ப டிராஸ்டிக்கா இறங்கிட்டாங்க அப்படின்னா அப்ப தென் ஏடிஎம்கே வேற மாதிரி முடிவுகள் எடுக்கலாம். BJP கூட்டணி வேணும்னு நினைக்கலாம், இல்ல திமுக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கலாம். It all hypothetical. அதனால இப்ப நம்ம உடனே எல்லாத்தையும் கணிக்க முடியாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கெல்லாம் அப்புறம் தான் இதை பார்க்க முடியும். அதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி இந்த டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன். இதுல எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க BJP ங்கிறத பொறுத்து தான் எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எப்படி நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது Tamilnadu, அதை பத்தி ரொம்ப விவரமா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. வரும் காலங்கள் நம்ம மீண்டும் மீண்டும் இதை பத்தி பேசுவோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார்.